வீட்டில் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வரும் செருப்பை இந்த இரண்டு இடத்தில் வைத்தால். வெறும் செருப்புதானே என்று நினைத்து அதை நாம் கண்ட இடத்தில் வைத்தால் உங்கள் வீட்டில் தரித்திரம் கூடிக்கொண்டே போகும். அதனால் இந்த தவறினை மட்டும் இனி செய்யாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் செருப்பை எந்த திசையில் வைப்பீர்கள் என்று எங்கள் பொதுநலம் சேனல் கமெண்டில் சொல்லி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் பயன்படுத்தும் செருப்புக்கும் சனி பகவானுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதனால்தான் செருப்பை நாம் முறையாக கையாள வேண்டும். இதன் மூலம் வீட்டில் அதிகம் நேர்மறை எண்ணங்களும் லட்சுமி தேவியும் குடிகொள்வார்கள். எதிர்மறை சக்திகளை வெளியேறும். பூஜை அறை மற்றும் சமையல் அறையின் பக்கத்தில் செருப்புகளை வைக்கக்கூடாது. அதேபோல் கிழிந்த மற்றும் பயன்படுத்த முடியாத செருப்பை வீட்டில் வைத்து கொள்ளவைதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி செருப்பு ஸ்டாண்ட் வீட்டின் மேற்கு அல்லது தென்மேற்கு மூலையில் வைக்கப்பட வேண்டும். வீட்டின் வடக்கு, தென்கிழக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் செருப்பின் ஸ்டாண்ட் வைக்கக்கூடாது. வெளியிலிருந்து வீட்டிற்கு வந்ததும் செருப்புகளை அங்கங்கே போடாமல் நேராக அடுக்கி வைக்க வேண்டும். உங்க ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனைகள், நடந்தது, நடப்பது, இனி நடக்கப் போவது என்று அனைத்தையும் துல்லியமாக முகம், கைரேகை பார்த்து கூறுகிறார் உலக புகழ்பெற்ற ஜோதிடர் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள். ஸ்ரீவராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகி வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். கடன், வியாபாரம், குழந்தை பாக்கியம், வழக்கு, கணவன் மனைவி சண்டை போன்ற பல பிரச்சனை.